கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அன்பின் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். நம்முடைய வேதவினா போட்டி மூலமாக ஜனவரி மாதம் ஆதியாகமத்தை தொடங்கி டிசம்பர் மாதம் வெளிப்படத்தில் மிக அழகாக உங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு வருடத்தில் மிக எளிய முறையில் பரிசுத்த வேதாகமத்தை படித்து முடிக்கும் ஒரு திட்டத்தை நம்முடைய வேதனா போட்டி வழங்கி கொண்டு வருகிறது. அநேகர் ஜனவரி மாதம் இந்த வேதனா போட்டியில் இணைந்து நீங்கள் இந்த மாதம் வரையும் 2 ராஜாக்கள் வரை மிக அழகாக படித்து முடித்த உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த பகுதிகளில், இந்த 12 பகுதிகளிலிருந்து விசேஷமாக வருடத்தில் 3 தேர்வு நடைபெறும். காலாண்டு, அரையாண்டு, முழாண்டு என்று சொல்லி 3 தேர்வுகள் நடைபெறுகிறது. அந்த தேர்வுகளில் இப்பொழுது காலாண்டு தேர்வுக்கான சிறப்பு தேர்வாக நடைபெறுகிறது. தேர்வுகளில் நீங்கள் உற்சாகமாக கலந்து கொள்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். உங்களுக்காக ஒரு 100 கேள்விகள் கேட்கப்படுகிறது. அந்த கேள்விகளை நீங்கள் பார்த்து 1க்கு 2 முறை நீங்கள் பார்த்து படித்து நிதானமாக கேள்விக்கான பதிலை நீங்கள் அழகாக ஒரு நோட்டில் ஒரு பேப்பர்லையோ நீங்கள் எழுதி தெளிவாக ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அனுப்புங்க. டைப் பண்ணி அனுப்பக்கூடாது. நீங்கள் ஃபோட்டோ எடுத்தோ அல்லது கொரியரிலோ எழுதி நீங்கள் அனுப்புங்க. நல்ல பரிசுகளை வெல்லுங்க. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. God bless you. வேத பகுதி ஆதியாகமம் முதல் 2 ராஜாக்கள் வரை. சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். தன் வாழ்நாள் முழுவதும் கர்த்தருக்கென்று நசரேயனாக இருந்தவன் யார்? அறிவீனன் போல இறந்து போனவன் யார்? தன் ஜீவகாலம் குறைவானதும் வேதனையுமாயிருந்தது யாருக்கு? வாசஸ்தலத்தை சேருகிற டேஷ் கொல்லப்பட வேண்டும். இவன் தன் இளப்பிரயாயம் முதல் போர் வீரன். கர்ப்பவதிகளெல்லாம் கீறி போட்டவன் யார்? கடலின் கரைப்பகுதியில் மரித்து கடந்தவர்கள் டேஷ். ஆறுகள் உள்ள நாடு எது? டேஷ் ஆள் இறந்தவர்கள் ஏராளம். கேடு செய்ய தன்னை விலைப்படுத்தியவன் யார்? இரண்டாம் பகுதி பொருத்துக. கேள்விகள் 11 முதல் 20 வரை. தேவனுடைய மனுஷன் கோழிகை கழுதை, பிலேயாம் சர்ப்பம், சிம்சோன் இளங்காளை. ஆபிரகாமின் ஊழியர் கழுதை, தான் காகங்கள், அமத்சியா சிங்கம். எமோரியரின் ராஜாக்கள் குதிரை, ஆசாரியன் நரி.
எலியா ஒட்டகம், யூதா குளவிகள். மூன்றாம் பகுதி நிகழ்வுகள் நடந்தது எங்கே? எகிப்திலிருந்து புறப்பட்ட பின்னர் இஸ்ரவேலர் முதன் முதலில் கேட்ட உணவை கர்த்தர் வழங்கிய நிகழ்வு. ஒரே நேரத்தில் 5 ராஜாக்கள் தூக்கு மரத்தில் போடப்பட்ட நிகழ்வு. வனாந்தரத்தில் பசியாற்ற தாவீதின் குழுவினருக்கு பல்வேறு உணவுப் பொருட்கள் கிடைத்த நிகழ்வு. பலியிடப் போன இளைய முற்பிதாவை எகிப்திற்கு போக கர்த்தர் கட்டளையிட்ட நிகழ்வு. தேவனுடைய பெட்டிக்கு முன்பாக நிற்க முடியாத புறஜாதி தெய்வம் உடைந்து நொறுங்கிய நிகழ்வு. இஸ்ரவேலின் முதல் கணக்கெடுப்பு நிகழ்வு. நல்லது எது கெட்டது எது என மனுஷர் கற்றுக்கொண்ட நிகழ்வு. 6 லட்சம் மக்களை கானானுக்கு வழிநடத்தியவன் மரிக்கும் முன்பு கர்த்தர் சொன்னதன் பேரில் அதை பார்க்க மட்டுமே முடிந்த நிகழ்வு. யூதாவின் யுத்த மனுஷர் 10,000 பேரை வெட்டிய நிகழ்வு. ஆசிர்வதிக்க கட்டளை பெற்றவன் அதை திரும்ப முடியாமல் நின்ற நிகழ்வு. நான்காம் பகுதி சிறப்பு கேள்விகள். சங்கீதம் 1 முதல் 50 வரை. வருத்தங்களினால் கடந்து செல்வது எது? நீதி நெறியை எடுத்து உரைப்பது எது? விலங்குகளைப் போன்று மாண்டழிந்து போகிறது யார்? ஆண்டவருடைய அரியணை எங்கே இருக்கிறது? தேவன் யாருடைய புகலிடமாயிருக்கிறார்? அறிவிலிகள் அறிக்கையிடுவது என்ன? ஆண்டவருடைய திருச்சட்டத்தால் புத்துயிர் பெறுவது எது? சினம் கொள்ளும் பொழுது செய்யக்கூடாதது எது? ஆண்டவருக்கு உரியது எது? எதுவரைக்கும் தன் வாய்க்கு பூட்டு போட்டு காத்து கொள்வேன் என்று தாவீது கூறுகிறார். ஐந்தாம் பகுதி விடுகதைகள். நன்றாக கவனிங்கள். சிவப்பாயிருப்பேன் மேலங்கி அல்ல, திரவம் போல் இருப்பேன் இரத்தமும் அல்ல. ஒருவன் விலையேற பெற்றது என்னால் இழந்தான், நான் யார்? இளவட்ட கல்லை தூக்கி பெண்ணை மணம் முடிப்பர் இந்த காலம். ஒரு நாட்டையே பிடித்து பெண்ணை மணம் முடித்தான் அந்த காலம். அவர் யார்? அந்த நாடு எது?
மறைப்பொருளும் அல்ல, தூரமானதும் அல்ல, அது எது? என் முதல் எழுத்து பால் தரும் விலங்கினை குறிக்கும். பின் உள்ள எழுத்துக்கள் ஒரு வாகனத்தை குறிக்கும். பெயரிலே வாகனம் இருந்தும் என் துன்ப நேரம் நான் ஓடித்தான் போனேன். நான் யார்? அந்நியரை மேற்கொள்ள விசுவாசமுள்ள மிருகத்தை போன்ற செயல்பாடுகள் காணப்பட்ட எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்? விரும்பும் தேசம் செல்ல தேவனிடம் உத்தரவு கேட்டேன். இதை பற்றி என்னிடம் பேசாதே என்று பதிலை பெற்றேன். நான் யார்? முன்பு எல்லோராலும் நகைக்கப்படும் பெயரை பெற்றிருந்த ஸ்தலமாக இருந்தேன். குணசாலி ஒருவனால் மதிப்புள்ள பெயரை பெற்றேன். இப்பொழுது என் பெயர் என்ன? தகப்பனிட்ட ஆணையை அறியாமல் உண்டதினால் சாகச் சொன்னார் தந்தை. தப்புவித்தனர் ஜனங்கள். நான் யார்? சொப்பனம் கண்டேன், சொப்பனக்காரனிடம் சொன்னேன். அது நிறைவேறியவுடன் சொப்பனக்காரனையும் மறந்தேன், சொன்ன வாக்கையும் மறந்தேன். நான் யார்? பறக்க இயலாத பறவை நான். என் ஓட்டம் நாரை பறப்பதற்கு சமானம். கடவுள் என்னை புசிக்க அருவருப்பு என்கிறார். நான் யார்? ஆறாம் பகுதி, கேள்வி 1, பதில் 2. உனக்கு ஒரு தேவ வாக்கு இருக்கிறது என்றவனும் தேவவாக்கு கேட்க சென்று திரும்பியதும் அந்த வாக்கு நிறைவேற கொலை செய்தவனும் யார் யார்? கர்த்தர் உன்னை விட்டு விலகிவிட்டார் என்றவரும் கர்த்தர் உன்னை ரட்சிக்காதிருந்தால் நான் என்ன செய்யட்டும் என்று சொன்னவரும் யார் யார்? மறைமுகமாக தீர்க்கதரிசிகளுக்கு உணவு கொடுத்து பராமரித்து வந்தவனும் தீர்க்கதரிசிக்கு உணவு கொடுத்ததும் யார் எவை? கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத தீர்க்கதரிசியையும் தீர்க்கதரிசியை கேலி செய்தவரையும் கொன்ற மிருகம் எது எவை? கர்த்தரை அறியாத அந்நிய ஆண் மற்றும் ஒரு அந்நிய பெண் தன் குடும்பத்தை விட்டு கர்த்தரிடம் வந்தது நிமித்தம் வம்ச வரலாற்றில் இணைக்கப்பட்டனர். அவர்கள் யார் யார்? தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருந்தும் தாங்கள் விரும்பிய காரியம் நிறைவேறாமல் மரித்த இருவர் யார்? இரு தேவ ஊழியர்கள் இரு மனிதருடைய பெயரை மாற்றினார்கள். ஆனால் ஒருவர் ஞானம் உள்ளவர், மற்றவர் தலைவர். இவர்கள் யார்? மாற்றப்பட்ட பெயர் என்ன? ஒரு ஆகமத்தில் 3 ஆச்சரியமான சம்பவங்கள். பேசாத ஒன்று பேசவும், பார்க்காத ஒன்று பார்க்கவும், சாப்பிடாத ஒன்று சாப்பிடவும் கிடைத்தது. அது என்ன?
தகப்பன் செய்த தவறால் இரு சந்ததிகளாய் பிரிந்த இருவர் யார்? தகப்பன் யார்? தன் சொந்த வீட்டில் திருடிய இருவர் யார்? ஒருவருடைய பிறப்பும் மற்றவர் இறப்பும் யாரும் கண்டதில்லை, இவர்கள் யார்? சிறு வயதில் பக்தி வைராக்கியமாய் வாழ்ந்த இருவர் யார்? வாலிப வயதில் கர்த்தருக்காய் வைராக்கியமாய் வாழ்ந்த வாலிபர்கள் யார்? முதிர் வயதிலும் மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்தவர்கள் யார்? தான் ஒரு பெண் என்றும் பாராமல் கர்த்தருக்காய் வைராக்கியமாய் நின்றவர்கள் யார்? கர்த்தருடைய ஊழியத்திற்கு தன்னுடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்த இரு தாய்மார்கள் யார்? கர்த்தருடைய சமூகத்தில் உபவாசம் பண்ணி ஜெபித்தவர்கள் யார்? பாவத்திற்கு விலகி ஓடியவனும் பாவம் செய்ய விரைந்து ஓடியவனும் யார்? திருட்டுத்தனமாய் காணிக்கை வாங்கியவனும் கொள்ளையடிக்கப்பட்டதில் இருந்து மனப்பூர்வமாய் காணிக்கை கொடுத்தவரும் யார்? யோசுவா புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள அதுவரை மக்கள் பார்த்திராத நேரிடாத சம்பவங்கள் எவை? ஏழாம் பகுதி, ஆவிக்குரிய வாழ்வுக்கான பொதுவான கேள்விகள். இயற்கை அழகை ரசித்து கொண்டே மூவரும் உலா வரலாம். கேட்காமலே கிடைத்த வளமான வாழ்க்கை அனைத்தையும் பெற்றுக்கொண்ட தம்பதியர் யார்? தேவதாசன் அற்புதமான காட்சியை கிட்ட போய் உற்று பார்த்தபொழுது கண்டது என்ன? உரியா தன் மரண ஓலையை கையில் எடுத்து வந்து மரணமடைந்தது போல எதை தேவ சந்நிதிக்கு எடுத்து வந்தார்களோ அதனாலே மரணமடைந்தவர்கள் யார்? நாம் தேவனுடைய பிள்ளையாக இருந்தால் தேவனை தூஷிக்கலாமா? அப்படி தூஷித்து கல்லடிப்பட்டு மரித்தவன் யார்? ராஜாவின் மகன் நான், என் பெயரை நினைக்க எனக்கு பிள்ளை இல்லை என்பதால் தூணிற்கு என் பெயரை தரித்தேன், நான் யார்? கர்த்தர் அருவருக்கும் தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் கர்த்தரே தேவன் என்று அறிந்திருந்தது யார்? மோசே எகிப்திற்கு செல்ல கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை கேட்டது போல வேறு ஒருவரும் அடையாளத்தை கேட்டு போருக்கு சென்ற மனிதன் யார்? பிள்ளைகளுக்கு வேதத்தை வாசிக்க உற்சாகப்படுத்துங்கள் என்றவர் யார்? மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் ஒரு கடைசி ஆசை இருக்கும். அதுபோல கடைசி ஆசையை நிறைவேற்றுவேன் என ஆணையிடு என்று கேட்டது யார்? யாரிடம்? கர்த்தர் தம் மனதிற்கு அருமையான ஒருவனை உனக்கு பதிலாக தேடுகிறார் என்று சவுலுக்கு அறிவித்தது யார்?
வேதாகம கணக்கு கணக்கு வழி எழுதி வசன ஆதாரத்துடன் பதில் தர வேண்டும். இஸ்ரவேலர் சீரியரை மடங்கடித்த பொழுது அலங்கத்தின் இடிபாடுகளில் சிக்கினோரின் எண்ணிக்கையை தேவையான வஸ்திரங்களுக்காக நசரேயன் கொன்றவர்களின் எண்ணிக்கையால் வகுத்து வரும் தொகையை மெல்லிய மாவால் சுட்டு மேஜை மேல் வைக்கப்படும் அப்பங்களின் தொகையால் வகுத்து வரும் தொகையிலிருந்து பிரபுக்கள் சமாதான பலிக்காக மெல்லிய ஆட்டுக்கடாக்களின் எண்ணிக்கையை கழித்தால் வரும் எண் யாருடைய மதிப்பை குறிக்கும்? ஆசரிப்பு கூடாரத்தில் பொன் தகடால் மூடப்பட்ட மரத்தூண்களின் எண்ணிக்கையோடு பட்டய குத்துக்கு பின் தாவீதுடைய மனுஷரில் குறைந்திருந்தவர்களின் எண்ணிக்கையை கூட்டி வரும் தொகையை பஞ்ச காலத்தில் கால்படி பயிற்றின் விலையால் பெருக்கி வரும் தொகையோடு சவுலின் கட்டளைகளின்படி கொல்லப்பட்ட ஆசாரிய எண்ணிக்கையை கூட்டி பூமிக்குள் புதைந்து வைக்கப்பட்ட வெள்ளியின் எடை எவ்வளவு என்று கண்டுபிடி. எட்டாம் பகுதி குறுக்கெழுத்து போட்டி. கட்டம் வரைந்து பதில் எழுதி வசனம் ஆதாரத்தோடு தர வேண்டும். இடமிருந்து வலம். சுழல் காற்றில் எடுத்து கொள்ளப்பட்டவன் வலமிருந்து இடம். சீரிய ராஜாவை கொன்று அவன் ஸ்தானத்தில் அரசனாய் அமர்ந்தான். தீர்க்கதரிசியை என் பகைஞனே என்றழைத்தவன் கர்த்தர் தனக்கு சொன்னதை சொல்லும் தீர்க்கதரிசி மேலிருந்து கீழ். உயிர் தப்ப தோட்டத்திலிருந்து வீட்டின் வழியாய் ஓட்டம் பிடித்தவன் ஓய்வு நாள் மண்டபத்தை அப்புறப்படுத்தியவன் கீழிருந்து மேல். அசிரியா ராஜாவால் சிறையளிக்கப்பட்டவன் குறுக்கே வலமிருந்து இடம். தன் வாழ்நாளெல்லாம் கர்த்தரோடு உத்தமமான இருதயத்தோடு இருந்தவன். விக்கிரங்களினால் தேவனுக்கு கோபத்தை உண்டாக்கியவன். குறுக்கே இடமிருந்து வலம். உயிர் தப்ப சமபூமியை நோக்கி ஓடியவன். கேள்விகளில் ஏதேனும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உடனே தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் நமது VVP exam coordinator brother Ashok Raja 8939214131 என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.